ஆன்மீகம் சேனல் நேயர்களுக்கு எனது அன்பின் வணக்கம். இப்போது நான் நின்று கொண்டிருக்கின்ற இடம் மன்னார்குடி கீழப்பாலத்திற்கு ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள சூட்டுக்கோல் ஐயா ராமலிங்க சுவாமி ஐயா அவர்களுடைய ஜீவ சமாதியில் நின்று கொண்டிருக்கின்றேன். இந்த இடத்திற்கு பெயர் அய்யர் சமாதி என்று பெயர். ஐயா அவர்கள் இங்கே ஜீவ சமாதி அடைந்து சுமார் நானூறு ஆண்டுகளுக்கு மேலே ஆகியுள்ளது. அவர்களுடைய பிறந்த இடம் மதுரை மாநகரம். ஐயா அவர்கள் இங்கு வந்து பல ஆன்மீக சொற்பொழிவுகள் ஆற்றி ஆன்மீக தொண்டுகள் செய்து அறங்கள் பல செய்து இங்கே ஜீவ சமாதி அடைந்துள்ளார்கள். அவர்களுடன் ஆன்மீக பணியில் ஈடுபட்ட அவருடைய சிஷ்யர்களான அருள்மிகு சூட்டுக்கோல் செல்லப்ப சுவாமிகள், அருள்மிகு கட்டிக்குளம் சூட்டுக்கோல் மாயாண்டி சுவாமிகள் இவர்கள் அனைவரும் ஐயாவுடன் இணைந்து ஆன்மீக பணியாற்றியுள்ளார்கள். இதில் சூட்டுக்கோல் மாயாண்டி சுவாமி அவர்களுடைய ஜீவ சமாதியானது மதுரைக்கு அருகில் உள்ள திருப்பரங்குன்றத்தில் உள்ளது. இங்கு என்ன சிறப்புகள் என்றால் மூன்று நேரம் அன்னத அன்னம் பாலிப்பு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. பௌர்ணமி அன்று மிகச் சிறப்பாக அன்னதானம் நடைபெற்று வழிபாடுகளும் அபிஷேகங்களும் ஆராதனைகளும் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இதோ ஐயா அவர்களுடைய ஜீவ சமாதியை பார்ப்போம். ராமலிங்க சுவாமி ஐயா அவர்களுடைய திருவடிகள் போற்றி போற்றி. இதை பார்க்குறவங்க ஒரு லைக்கு, ஷேரு, சப்ஸ்கிரைப் பண்ணணும். நன்றி.